அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது ஒரு வசிய எந்திரம். நாம் மந்திரமும் பார்க்குறோம், இயந்திரமும் பார்க்குறோம். இந்த பதிவில் நாம் இயந்திரத்தை பார்க்க போகிறோம். சாதாரண எந்திரம் கிடையாது, சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம். எப்பேற்பட்டவங்களையும் நிரந்தரமாக வசியம் செய்து தரக்கூடிய ஒரு எந்திரம், சக்தி வாய்ந்த எந்திரம். இது ஒரு தடவை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும், வேறு வசிய முறைகளே உங்களுக்கு தேவைப்படாது. எளிமையானது, அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடியது. இந்த எந்திரத்தை வரைகிறதுக்கு நீங்கள் ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. எந்த கலர் பேனா கூட யூஸ் பண்ணலாம். நாம் குறிப்பாக சில எந்திரங்களுக்கு கருப்பு கலர் பேனா தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த வசிய முறையை பொறுத்த வரைக்கும் எந்த கலர் வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். ஒயிட் கலர் பிளெயின் பேப்பர் எடுத்துக்கோங்க. மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு இருந்தால் கூட போதும். ஏதாவது ஒரு கலர் பேனா எடுத்துக்கோங்க. நாங்கள் சொல்கிற முறைப்படி நீங்கள் இந்த எந்திரத்தை நீங்கள் வரைய வேண்டியிருக்கும். இந்த எந்திரத்தில் மொத்தம் 6 கட்டங்கள் வரும். மொத்தம் 6 கட்டங்கள் வரும். அந்த 6 கட்டங்களையும் நாங்கள் சொல்கிற முறைப்படி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் பெயர்கள் போட வேண்டியிருக்கும். எந்திரத்துக்கு கீழே நீங்கள் விரும்பின நபர் பெண்ணாக இருந்தால் அவங்க பேரை முதல்ல போட்டு அது கீழே உங்கள் பேரை போடுங்க. பெண் வந்து ஆணுக்கு பண்ணுற மாதிரி இருந்தனாக்கா ஆணோட பேரை எந்திரத்துக்கு கீழே எழுதி அது கீழே பெண் தன்னோட பேரை எழுதணும். அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா பரவாயில்ல விட்டுருங்க, ஹவ்வா அப்படின்னு எழுதலாம். இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதை மடித்து உங்கள் கூட வச்சுக்கோங்க. இது உங்கள்கிட்ட இருக்கிற வரைக்கும் அவங்க உங்கள் பின்னாடியே சுற்றி சுற்றி வருவாங்க. உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடப்பாங்க. நீங்கள் என்ன செய்ய சொன்னாலும் செய்வாங்க. அப்படி ஒரு சக்தி இந்த எந்திரத்துக்கு இருக்குது. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பெண்கள் கூட பயன்படுத்தலாம், ஆண்கள் கூட பயன்படுத்தலாம். ரகசியம் ரொம்ப அவசியம். இது வந்து நான் இப்படி பண்ணியிருக்கேன், பர்ஸில் வச்சுருக்கேன், அவங்க வந்து இப்படி அப்படின்னு நீங்கள் வெளியே சொன்னீங்கன்னாக்கா பவர் போயிடும். ஆகையால் இப்போ யாருக்குமே தெரியக்கூடாது, உங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கணும். தனிமையான ஒரு இடத்துல வந்து உட்காந்து பண்ணுங்கள். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த கலர் பேனாவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஒயிட் கலர் பேப்பர் யூஸ் பண்ணாத பேப்பரை யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். 6 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எழுத வேண்டியது மேலே 786. அதுக்கப்புறம் நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய கட்டம் வந்து 4, ரைட் ஹேண்ட் சைடு மேலே. அதுக்கு பக்கத்தில் 1 போடுங்க நடு கட்டத்தில். அதுக்கப்புறம் பக்கத்து கட்டத்தில் 2 போடுங்க, 4 1 2. அதுக்கப்புறம் கீழே வாங்க 9 போடுங்க ரைட் ஹேண்ட் சைடு கீழே. அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வாங்க 5 போடுங்க. நடுவில் மர்தூத் அப்படின்னு எழுதுங்க. மர்தூத் அப்படின்னு எழுதினப்புறம் பெயர்கள்லாம் நாங்கள் சொன்ன ஏற்கனவே சொல்லியாச்சு. அந்த பெயர்கள் பிரகாரம் நீங்கள் பண்ணுங்கள். இதில் வந்து ஆண் வந்து பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் முதல்ல போட்டு ஆணோட பேரை கீழே போட்டிருக்கோம். பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் மேலே வரணும், பெண்ணோட பேர் கீழே வரணும். ஒரு முறை முயற்சி பண்ணுங்கள், நிச்சய வெற்றி, நிரந்தர பலன் உங்களுக்கு கிடைப்பது உறுதி.